ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனல் மூலமாக நம்ம பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிற டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம், இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்ட திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா வரையும் நிதி உதவி வந்து மகப்பேறு நிதி உதவியாக வழங்குறாங்க. இது ஒரு அருமையான திட்டம். கர்ப்பிணி பெண்கள் இந்த திட்டத்தின்படி பயன்பெறணும்னா, கர்ப்பிணி பெண்களை வந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்களோட ஆதார் கார்டு மற்றும் பேங்க் புக் விவரங்களை வந்து பதிவு செஞ்சுக்கின்னு இந்த திட்டத்தில் மகப்பேறு காலம் தொடங்கி குழந்தை பிறந்து ஒம்பது மாதங்கள் வரை தவணை முறையில் பதினாலாயிரம் ரூபா பணமும் நாலாயிரம் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க. கர்ப்ப காலத்தில் பெண்களின் உடல் திறனை மேம்படுத்த ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள சத்து மாவு, இரும்பு சத்து மற்றும் ஊட்டச்சத்து மருந்துகள், உலர் திராட்சை, நெய், கதர் துண்டு போன்றவை இரண்டு தவணையில் வந்து வழங்குறாங்க. தற்போது இந்த தவணை முறை திட்டத்தில் மாற்றம் வந்து செஞ்சுருக்காங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, இதுவரையும் அஞ்சு தவணைகளாக வழங்கப்பட்ட நிதியுதவி இனிமேல் வந்து மூணு தவணைகளாக வழங்கப்படும். அதாவது அஞ்சு தடவையாக கொடுத்த அந்த பணம் வந்து மூணு தவணைகள்லேயே வந்து இனி கொடுக்கறதுக்கு ஆணையிட்டிருக்காங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் நான்காவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபா, குழந்தை பிறந்து நான்கு மாதம் ஆனதுக்கப்புறம் ஆறாயிரம் ரூபா, குழந்தை பிறந்து ஒம்பது மாதம் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபா உங்கள் கணக்கில் வந்து வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அதே போல் மூன்றாவது மற்றும் ஆறாவது மாதங்களில் இருமுறை வந்து ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை வந்து வரக்கூடிய ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேன்னு நடைமுறைக்கு வந்து வர இருக்குது. இந்த திட்டம் வந்து குழந்தைகள் இறப்பு விகிதம் மற்றும் தாய்மார்கள் இறப்பு விகிதம் போன்றவற்றை குறைக்க வந்து ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. அதனால் ஒரு பெரிய வரவேற்பு உள்ள ஒரு திட்டம் தான் இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். இதில் வந்து கரு கருவுற்ற பெண்ணின் வயது பத்தொம்போது அல்லது அதற்கு மேல் இருக்க வேணும் அப்படிங்கிறது தகுதியாக சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய இலங்கை இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த கர்ப்பிணி பெண்களும் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம். இந்த திட்டத்தில் பயன்பெறத்துக்கு என்ன நிபந்தனை அப்படின்னா, அரசு மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கின்னு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கக்கூடிய கள பணியாளர்கள்ட்ட கர்ப்பிணி பெண்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதே போல் பிக்மி அப்படிங்கிற ரெஜிஸ்டர் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கணும். அதே போல் பயனாளர் பெயரில் பேங்க் புக்கு இருக்கணும். இதுதான் வந்து நிபந்தனை. இது ஒரு அருமையான திட்டம், தமிழகத்தில் செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இந்த திட்டத்தின் மூலமாக இணைஞ்சு பயன்பெற்றிருக்குங்க. அருமையான நண்பர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் வந்து நல்ல தகவலாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.